விஜய் செஞ்சது தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு பசுபதியை விஜய் சும்மா கதற விட்டுட்டார் அப்படின்னு சொல்லலாம். சோ விஜய் நினைச்சிருந்தா என்ன வேணா பண்ணியிருந்திருக்கலாம். டாக்குமெண்ட்டை வந்து நேரா என்கிட்ட கொடு, என்கிட்ட கொடுத்துட்டு பையனை கூட்டு போ அப்படின்னு வேணா சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நீ சாரதா கையில போய் கொடுன்னு செஞ்சார் பாருங்க, ஒரு சம்பவம் சூப்பரா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். சோ வாங்க, இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்துல விஜய் கால் பண்ணி நீ நேரா வீட்டுக்குள்ள போற, வீட்டுக்குள்ள போய் டாக்குமெண்ட்டை கொடுக்குற அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவனும் பாத்தீங்கன்னா விஜய் சொல்ல சொல்ல செஞ்சுக்கிட்டு இருக்கான், போய் டாக்குமெண்ட்டை கொடுக்குறான். அப்புறம் பாத்தீங்கன்னா திட்ட சொல்றாரு, உனக்குலாம் அறிவு இருக்குதா அப்படின்னு திட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி திட்ட சொல்றாரு. அண்ட் ஒரு கட்டத்துல உச்சத்துக்கு போய் காவேரிட்ட சொல்லி அவனை ஒரு அரை அரை அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. சோ இதெல்லாம் பார்த்து பசுபதி வந்து கோவத்தை அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, கோவம் அவனுக்கு பயங்கரமா வருது. சோ ஏதாவது ஒண்ணு செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனா ஏதாவது செஞ்சா அவன் பையனுக்கு ஆபத்து வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே அடங்கிடுறான். இதுதாங்க விஜய் செஞ்சது உண்மையிலே தரமான சம்பவம். ஏன்னா விஜய் நினைச்சிருந்தா ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன விஷயம் வேணா பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா எதுவுமே பண்ணாம சைலண்டா அவனை கொடுமைப்படுத்தினார் பாத்தீங்களா. உண்மையிலே பாக்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இனி அடுத்து விஜய் என்ன செய்ய போறாரு அப்படின்னா, நீ நான் ஒரு லொகேஷன் அனுப்புறேன், நீ அந்த லொகேஷனுக்கு வந்துரு, நீ வந்த அப்படின்னா உன்னோட டாக்குமெண்ட் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல போறாரு. இவனும் அங்க போக போறான். சோ இப்ப என்ன நடக்க போகுது? பசுபதி ஆப்ஷன் எதுவும் இல்லாம வந்திருப்பான்னு நினைக்கிறீங்களா? அதான் கிடையாது. கண்டிப்பா Pasupathi option A option B அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு திட்டத்தோட தான் வந்திருப்பான். அதுல ஒரு திட்டம் வந்து இப்ப கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு பையனை மீட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணுமோ அந்த விஷயத்த பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் கண்டிப்பா ஒரு பிளானோட தான் வந்திருப்பான். இல்லைன்னா அவன் சும்மா, அவனை பத்தி நமக்கே நல்லா தெரியும், ஆரம்பத்துல எல்லா பிரச்சனையும் என்னென்ன விஷயங்கள் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அவன் என்ன பிளான் பண்ணியிருப்பான் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நிச்சயமா விஜய்க்கு ஒரு தரமான சம்பவம் செய்யணும் அல்லது ஒரு தரமான ஆப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் ரெடியாகி வந்திருப்பான். ஸோ என்ன நடக்க போகுது, விஜய் என்ன செய்ய போறாரு? ஏன்னா விஜய் வந்து கண்டிப்பா எல்லாத்துக்கும் தயாரா தான் இருப்பாரு. விஜய் வந்து சும்மா கிடையாது. விஜய் வந்து பக்காவா ரெடியா தான் இருக்காரு எல்லா விஷயத்துக்கும். ஸோ அவரும் வந்து சும்மா இருக்க போறது கிடையாது. அவரும் பிரச்சனை பண்ண தான் போறாரு. இவனுக்கும் சரியான ஒரு ஆப்பு வைக்க தான் போறாரு. ஏன்னா இவன் வந்து அடுத்து என்ன பண்ணுவான் அப்படின்றது விஜய்க்கு நல்லாவே தெரியும். அண்ட் இப்போ இந்த சீரியல்ல லாஜிக் ஓட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா சரியான காமெடிங்க. இப்போ பசுபதி வீட்டுக்கு போறான். பசுபதியோட பையன் மட்டும்தான் அங்க இருக்கான். ஆனா இங்க 4 பெண்கள் இருக்காங்க. சாரதா இருக்காங்க, கங்கா இருக்காங்க, நம்ம காவேரி, அது போக அந்த பாட்டி இருக்காங்க. 4 பேர் இருக்காங்க. உண்மையிலே கொஞ்சமாச்சும் மூளை இருக்கிற ரவுடின்னா என்ன பண்ணிருப்பான்? கூட 4 பேரை கூட்டு போய் நீ என் பையனை விடுறியா, அந்த 4 பேர்த்த போட்டு தள்ளுவா அப்படின்னு தானே கேட்டிருப்பான். அதுதானுங்க உலக வழக்கம். நல்லா யோசிச்சு பாருங்க. இங்க 4 பெண்கள் தான் இருக்காங்க. நான் வந்து கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி 4 பேரோட கழுத்துல கத்தியை வச்சா என்ன செய்வான்? ஆக்சுவலி சொல்ல போனா 6 பேர் இருக்காங்க. 2 பேர் கங்காவும் மாசமா இருக்காங்க, காவேரி மாசமா இருக்காங்க. அப்படின்றப்ப விஜய் பயணிச்சுதான் ஆகணும். ஏன்னா விஜய்க்கு வேற ஆப்ஷனே கிடையாது. 2 குழந்தைங்க இருக்குது, அதுவும் பூமியவே பார்க்காத குழந்தைங்க. அப்படிங்கும்போது பசுபதி என்ன சொல்றானோ அதை தான் கேட்டாகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ பசுபதிக்கு கொஞ்சம் மூளை இல்லையா, இல்ல டைரக்டருக்கு நான் சொல்லலை. ஸோ என்ன செய்ய அப்படின்னு சொல்லி தெரியலங்க. அநியாயத்துக்கு இந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் காமெடியா தான் இருந்தது. அடப்பாவிடே, நீ அங்க இருக்கிற காவேரி கழுத்துல கத்தி வச்சாலே விஜய் உன் மகனை கூட்டு வந்து விட்டுருவாரேடா, அதுக்கு எதுக்குடா விஜய் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ பார்ப்போங்க. ஏன்னா விஜய் கண்டிப்பா இதுக்கப்புறம் சும்மா இருக்க மாட்டாரு. அதே மாதிரி பசுபதி சும்மா இருக்க மாட்டான். இவங்களை கடத்தணும் அப்படின்னு சொல்லி பிளான் போடுவான். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.